ஒரு காலண்டர் தினமும் தேதியை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஆனால் சில நேரங்களில் ஒரு தேதியை வாழ்க்கையே மாற்றிவிடும். இது ரோஹித் என்ற சிறுவனின் கதை. அவன் ஒரு மிகவும் ஏழை குடும்பத்தில் பிறந்தவன். ரோஹித் ஆறு வயது மட்டுமே ஆனபோது அவன் தாய் உயிரிழந்தார். அந்த நாளிலிருந்து அவன் தந்தையே அவனை வளர்த்தார். அவன் தந்தை இரும்பு தொழிற்சாலையில் வேலை பார்த்து கிடைத்த சம்பளத்தால் வாழ்ந்தார்கள். ஆனால் எப்படியோ தன் மகன் பள்ளியில் படிக்க வேண்டும் என்பதற்காக உண்ணாமல் சேமித்து பள்ளி கட்டணத்தை கட்டுவார். இப்போது ரோஹித் பதிமூன்று வயது. அந்த வயதிலேயே வீட்டு வேலைகளை கவனிக்க கற்றுக்கொண்டிருந்தான். தினமும் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து சாப்பாடு செய்துவிட்டு பள்ளிக்கு செல்வான். அவன் தந்தை தொழிற்சாலைக்கு செல்வார். அவர்களுடைய வாழ்க்கை கடினமாக இருந்தாலும் ஒருபோதும் குறை சொல்லவில்லை. ஒரு மாலை தந்தை வீட்டுக்கு வந்தபோது குடிசை முழுவதும் புகையால் மூடப்பட்டிருந்தது. ரோஹித் அடுப்பில் ஈரமான மரக்கட்டைகளை வைத்து சமைப்பதால் புகை வந்து கொண்டே இருந்தது. ரோஹித் இருமியபடியே கஷ்டப்பட்டான். தந்தை உடனே அவனை வெளியில் அழைத்து சென்றார். பாரு கண்ணா, உன் கண்கள் சிவந்து விட்டது. சும்மா இருமிக் கொண்டே இருக்கிறாய். இன்று நான் சமைத்திருக்கலாம் இல்லையா என்றார். ஆனால் ரோஹித் சிரித்துக்கொண்டு
இல்லை அப்பா. நீங்கள் தினமும் வேலை செய்து சோர்ந்து போகிறீர்கள். நான் பள்ளியிலிருந்து சீக்கிரமே வருகிறேன். இனிமேல் சமைப்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்றான். அந்த வார்த்தைகள் தந்தையின் மனதை உருக்கியது.
அப்படியா? சரி. இன்று வீட்டில் சாப்பிட மாட்டோம். எனக்கு சம்பளம் வந்திருக்கிறது. இன்று நாம் வெளியே சென்று சாப்பிடுவோம்.
என்றார். அது அவர்களின் கடினமான வாழ்க்கையில் ஒரு சிறிய மகிழ்ச்சி தருணம். ரோஹித் புத்திசாலி. வீட்டுப் பணிகளை செய்தும் எப்போதும் வகுப்பில் முதலிடம் பிடித்தான். அவன் தந்தையின் கனவு ரோஹித் ஒரு டாக்டராக வேண்டும் என்பதுதான். அந்த கனவை நிறைவேற்ற ரோஹித் உறுதியுடன் இருந்தான். ஆனால் வாழ்க்கை வேறு பக்கம் எடுத்தது. ஒரு நாள் தொழிற்சாலையில் வேலை செய்யும் போது கனமான இரும்பு துண்டு அவன் தந்தையின் கையின் மீது விழுந்தது. அந்த காயம் மிக மோசமானதால் இரு கைகளையும் மருத்துவர்கள் வெட்டி அகற்ற வேண்டும் என்ற நிலை வந்தது. ஐந்து மாதங்களுக்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய தந்தை முற்றிலும் உடைந்து போய்,
எனக்கு எத்தனை கனவுகள் இருந்தது. உன் அம்மாவை இழந்தேன். இப்போது என் கைகளையும் இழந்துவிட்டேன். உன்னை டாக்டராக பார்க்க வேண்டும் என்ற ஆசை கூட முடியாததாகிவிட்டது.
என்றார். ரோஹித் அமைதியாக அருகில் அமர்ந்து தந்தையின் கைகளை பிடித்து,
கவலைப்படாதீர்கள் அப்பா. உங்கள் கனவு இன்னும் உயிரோடு இருக்கிறது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் டாக்டராகி காட்டுவேன். உங்களை பெருமைப்பட வைப்பேன்.
என்றான்.
அதற்கு பிறகு அவன் எல்லாவற்றையும் தனியாக செய்தான். காலை படித்து பள்ளிக்கு சென்று பிறகு வீடு வீடாக சென்று சோப்பை விற்க ஆரம்பித்தான். வார இறுதியில் முழு நாளும் விற்பனை செய்தான். ஆனால் ஒரு வாரம் எதுவும் விற்கப்படவில்லை. அவன் சோர்ந்து பசித்தபடி மனம் உடைந்து போனான். அன்றுதான் அவன் கல்லூரி சேர்க்கை படிவம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள். அவனிடம் பணம் இல்லை. மாலை வந்தும் கூட இன்னும் ஒரு சோப்பும் விற்கவில்லை. இறுதியாக ஒரு வீட்டுக்கு சென்றான்.
இங்கே கூட சோப்பு விற்க முடியாவிட்டால் குறைந்தபட்சம் சாப்பாடு கேட்டே ஆக வேண்டும்.
அந்த வீட்டை திறந்த ஒரு நல்ல மனசுடைய பெண் ரோஹித்தின் சோர்ந்த முகத்தை பார்த்து
முதலில் சாப்பிடு. பிஸ்கெட் சாப்பிட்டு தண்ணீர் குடி.
என்றார். சாப்பிட்ட பிறகு
நீ பள்ளிக்கு போவதில்லையா?
என்று கேட்டார்.
ஆமம்மா, நான் பனிரெண்டாம் வகுப்பு முடித்து விட்டேன். ஆனால் இன்று ஒரு சோப்பும் விற்கவில்லை. எனக்கு சேர்க்கை கட்டணம் கட்ட முடியவில்லை.
என்றான். அந்த பெண்ணுக்கு பரிதாபமாக இருந்தது.
எவ்வளவு தேவை?
என்றார்.
ஐநூறு ரூபாய்.
என்று மெதுவாக சொன்னான். அந்த பெண் உள்ளே சென்று ஐநூறு ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தார்.
இதோ, சென்று படிவத்தை பூர்த்தி செய்.
என்றார். ரோஹித் கண்களில் கண்ணீருடன் அவள் கால்களை தொட்டு நன்றி கூறி ஓடிச் சென்றான். ஆண்டுகள் கடந்தன. கடுமையான உழைப்பால் ரோஹித் நகரின் பிரபலமான டாக்டராக ஆனான். தனது சொந்த நர்சிங் ஹோம் தொடங்கினான். தந்தையின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஒரு நாள் ஒரு மூதாட்டி மிக மோசமான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டார். அவருக்கு குடும்பமே இல்லை. டிபியின் கடைசி நிலை. ஒரு நுரையீரல் முற்றிலும் சேதமடைந்து விட்டது. ரோஹித் உடனே
உடனே உடனே அனுமதியுங்கள். உயிர் முக்கியம், பணம் அல்ல.
என்றான். இரண்டு மாதங்கள் சிறந்த சிகிச்சை அளித்தார். பகல் இரவு அவளுடன் இருந்தார். இறுதியாக அந்த மூதாட்டி குணமடைந்தார். வீடு செல்லும் முன் ஒரு நர்ஸ் அவளிடம் ஒரு கவரை கொடுத்தார்.
இது உங்கள் பில் அம்மா.
என்றார். அந்த பெண் பயந்து போய்
என்னிடம் எப்படி தொகை வரும்?
என்று கவலைப்பட்டார். மெதுவாக கவரை திறந்தார். அதில் பில் இல்லை, ஒரு கடிதம் இருந்தது.
கவலைப்பட வேண்டாம். உங்கள் சிகிச்சை கட்டணம் பல வருடங்களுக்கு முன்பே செலுத்தப்பட்டு விட்டது. நீங்கள் ஒரு சிறுவனுக்கு கொடுத்த ஐநூறு ரூபாய்தான் இன்று உங்களுக்கான சிகிச்சை செலவாக திரும்பி வந்திருக்கிறது. அந்த சிறுவன் இன்று டாக்டராகி உங்களின் உயிரைக் காப்பாற்றியிருக்கிறார். உங்கள் தயையை அவர் ஒருபோதும் மறக்க மாட்டார்.
அந்த பெண்ணின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த நேரம் ரோஹித் உள்ளே வந்து சிரித்தபடி
ஆமம்மா, அந்த சிறுவன் நான்தான். அந்த நாளில் நீங்கள் எனக்கு கொடுத்தது வெறும் பணம் அல்ல. அது எனக்கு எதிர்காலத்தைக் கொடுத்தது. இன்று அதையே உங்களுக்கு திருப்பித் தரும் வாய்ப்பு கிடைத்தது.
என்றான்.
அந்த மூதாட்டி அமைதியாக அழுதார். ஒரு துயர கண்ணீர் அல்ல, நன்றி கண்ணீர். வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அன்பு, தியாகம், கருணை இவைகள் அற்புதங்களை உருவாக்கும். ஒரு தந்தையின் அர்ப்பணிப்பு, ஒரு மகனின் உறுதி, ஒரு அந்நியரின் சிறிய உதவி ஒரு வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றியது. நாம் யாருக்காவது உதவும் போது அதற்கு பதிலாக எதுவும் எதிர்பார்க்காமல் செய்கிறோம் என்றால், அது ஒரு நாள் நாம் நினைத்ததை விட பெரிய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடும். அதனால் சிறிய உதவிகளின் சக்தியை எப்போதும் குறைத்து மதிக்காதீர்கள். அவை உலகையே மாற்றும் திறனுடையவை.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல கதை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.